இயேசுவில் நல்லவர்களே, ஆண்டவருடைய அன்பு நிறைந்த குழந்தைகளே, ஆண்டினுடைய பொதுக்காலம் இருபத்தி ஒன்றாவது ஞாயிற்றுக்கிழமைக்குரிய வாசகங்கள். இரண்டாவது வாசகத்தில் கடைசி வார்த்தைகளை நாம் எடுத்து முதல் வாசகத்தையும் நற்செய்தி வாசகத்தையும் அதனோடு இணைத்து பார்ப்போம். திருமணம் என்கின்ற உறவில் அடங்கியுள்ள மறைபொருள் பெரிது. இது திருச்சபைக்கும் கிறிஸ்துவுக்கும் பொருந்துவதாக நான் கருதுகிறேன். திருமணம் என்று சொல்லுகிற பொழுது அங்கே ஒரு கணவன் மனைவி என்று இரண்டு பேர் இணைகிறார்கள். பிரியமானவர்களே, இது இரத்த உறவு அல்ல. ஒரு தாய்க்கும் குழந்தைக்கும் இருக்கின்ற உறவு என்பது அங்கே தொப்புள் கொடி உறவு, இரத்த உறவு என்று நாம் பார்க்கின்றோம். அதேபோல் சகோதர சகோதரிகளுக்கு இடையில் ஒரு துடிதுடிப்பு வருகிறது என்று சொன்னால், ஒரு அக்கறை வருகிறது என்று சொன்னால், எல்லாம் ஒரே தாய் வயிற்றில் உருவாகியவர்கள். எனவே இரத்த வழி உறவு இருக்கிறது. எனவேதான் ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி சொல்வார்கள், blood is thicker than water. அதாவது இரத்தம் என்பது தான் ஆடவில்லை என்றாலும் தன்னுடைய தசை ஆடும் என்று ஒரு பழமொழியை சொல்லி வைத்திருக்கிறார்கள். காரணம், எப்படியோ அந்த குரோமோசோம்கள் என்று சொல்லப்படுகிற ஜீன் அடிப்படையிலே அந்த மரபணு, இன்றைக்கு கூட சொல்லுகிறார்கள், டிஎன்ஏ டெஸ்ட் என்று ஒன்றை எடுத்தால் இதோ எத்தனை தலைமுறை தாண்டியும் எந்த வழிமரபில் யார் யார் அந்த இரத்தத்தோடு தொடர்புடையவர்கள், மரபணுக்களோடு தொடர்புடையவர்கள் என்பதை கண்டுவிடலாம். எனவே இதெல்லாம் காங்கிரீட், அதாவது மறுக்க முடியாத உண்மைகள். நீங்கள் ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றாலும் அது அப்படித்தான் என்பது போன்ற காரியங்கள். ஆனால் ஒரு திருமண உறவு என்பது ஏதோ ஒரு பின்னணியில் ஏதோ ஒரு இடத்தில் ஒரு நபர் வாழ்கிறார், இன்னொரு இடத்தில் இன்னொரு பின்னணியில் இன்னொரு நபர் வாழ்கிறார். இருவரும் ஒருவருக்கு வலிக்கிறது என்றால் இன்னொருவர் துடிக்க வேண்டும் என்கின்ற அளவிற்கு இணைய வேண்டும் என்று சொன்னால் அது சாதாரண அல்லது இயல்பாய் நடந்து விடுகிற ஒரு காரியம் அல்ல. அங்கே இருவருடைய விருப்பமும் முயற்சியும் ஒத்துழைப்பும் அங்கே அவசியம் தேவைப்படுகிறது. அன்பருடைய அன்பு குழந்தைகளே, எனவேதான் பவுலடிகளார் இந்த கணவன் மனைவி என்று சொல்லப்படுகிற இருவேறு தளத்தில், இருவேறு நிலையில், இருவேறு எண்ணங்களில், இருவேறு வாழ்க்கை சூழ்நிலையில் வளர்ந்த இருவர் தங்களையே அட்ஜஸ்ட் செய்து கொண்டு அல்லது மாற்றிக்கொண்டு தங்களை புதிதாய் வடிவமைத்துக் கொண்டு, ஒரு மனைவி என்கிறவர் ஒரு கணவனின் வாழ்வு சூழலை தன்னுடைய சூழல் என்று ஏற்றுக்கொண்டு அதற்காக தன்னை தியாகம் செய்வதற்கு தயார்படுத்துகிறார். ஒரு கணவன் என்கிறவர் மனைவியை தன்னுள், இந்த உடம்பு என்பது அதாவது ஃபாரின் எலமெண்ட்ஸ் என்று சொல்லப்படுகிற வேற்று பொருளை உள்ளே வைத்துக் கொள்ளாது. இது இந்த உடம்பின் தத்துவம். கண்ணில் தூசி விழுந்ததென்றால் அந்த தூசி வெளியே வருவது வரை கண் உறுத்தி கொண்டே இருக்கும், வலித்து கொண்டே இருக்கும். அல்லது வயிற்றுக்குள் ஒரு உணவு போய்விட்டது, செரிக்க முடியாத ஒரு பண்டம் என்று சொன்னால் அது வாந்தியாகவோ பேதியாகவோ வெளியிலே போவது வரை இந்த உடம்பு போராடும். ஃபாரின் எலமெண்ட்ஸ் என்று சொல்லப்படுகிற தன் நிலைக்கு அப்பாற்பட்ட ஒன்றை இந்த உடல் உள்ளே ஏற்றுக்கொள்ளாது, ஒத்துக்கொள்ளாது, வைத்துக் கொள்ளாது. அதை வெளியே தள்ளிவிட்டுத்தான் அது நிம்மதியாக ஓய்வெடுக்கும். பிரியமானவர்களே, எனவே இன்னொரு பெண்ணை, இன்னொரு உறவை, இன்னொரு இடத்தில் வாழ்ந்த ஒருவரை தன்னுள் பாதியாய் தன்னுள் உயிராய் ஏற்றுக்கொள்ளுதல் என்பது சாதாரண காரியம் அல்ல. அப்போ அது எப்படி நடக்கிறது என்பதைத்தான் முதல் வாசகம் கடவுளுக்கும் மனிதனுக்குமான உறவுமாகவே சொல்லுகிறது. இறை மனித உறவு என்பதும் இப்படித்தான். இந்த கணவனை மனைவி ஏற்றுக்கொள்வதும் மனைவியை கணவன் ஏற்றுக்கொள்வதும் நடக்கவில்லை என்றால் அங்கே இருமனம், இரு பிளவு, அது திருமணம் அல்ல. அதுபோல கடவுளை தன் கடவுள் என்று இந்த மனிதர்களும் அந்த கடவுள் இந்த மனிதர்களை தன்னுடைய பிள்ளைகள் என்றும் ஏற்றுக்கொள்ளுகிற, உள்வாங்கிக் கொள்ளுகிற, அப்சர்விங், இருவரும் ஒன்றோடொன்று கலந்து விடுகிற ஒரு உறவு நிலை செய்யப்படவில்லை என்று சொன்னால், ஆண்டவருடைய அன்பு குழந்தைகளே, அது ஒரு போலியான, மேலோட்டமான, சும்மா மெப்புக்கு இருக்கின்ற ஒரு ஆன்மீக உறவாக இருக்குமே தவிர உள்ளிருக்கின்ற உயிரின் ஆன்ம உறவாக அது இருக்காது. எனவே ஆன்மீக உறவு என்பது ஆன்ம உறவாய், சோல் ரிலேஷன்ஷிப் என்று சொல்லுகிறார்கள். சோல்மேட் என்கின்ற வார்த்தையை பொதுவாக திருமண வார்த்தைப்பாடில் சில சமயங்களில் கார்டில் அடிப்பார்கள். சில சமயங்களில் அந்த சோல்மேட் என்பது ஒரு நண்பனாக கூட இருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு உறவாக இருக்கலாம். அது இந்த உடல் தாண்டி இந்த எண்ணங்கள், ஃபீலிங் என்று சொல்லப்படுகிற made for each other feel level relationship என்பதை தாண்டி ஆன்ம நிலை, அதுதான் ஆன்மீக நிலையாக இருக்க வேண்டும் என்றுதான் முதல் வாசகம் நமக்கு சொல்லுகிறது. எனவேதான் இதோ யோசுவா சொல்லுகிறார், there are இந்த உலகத்திலே பல வழிகள், பல முறைகள், பல காரியங்கள் இருக்கின்றன. ஆனால் நானும் என் வீட்டாரும் கமிட்டிங் அவர் செல்ஃப். அதைத்தான் நீங்க திருமணத்துல பாத்தீங்கன்னா அங்க வார்த்தை கார்டு பார்ப்பாங்க. ஏமா ஐயா, இன்பத்திலும் துன்பத்திலும் உடல் நலத்திலும் நோயிலும் ஏற்றத்திலும் தாழ்விலும் ஒருவருக்கொருவர் பிரமாணிக்கமாய். அந்த பிரமாணிக்கம் என்பது என்ன? It's a commitment. கட்டளை. யார் கொடுக்கிற கட்டளை? நீங்கள் கொடுக்கிற கட்டளை, நீங்கள் கொடுக்கிற வாக்கு. நான் இருப்பேன் உனக்காக இறுதி வரை, என் உயிர் உள்ளவரை நான் இதை விட்டு விலகுவதில்லை அப்படின்னு ஒரு முடிவு. முதல் வாசகம் நல்லா சொல்லும், நீங்கள் முடிவு எடுங்கள். பிரியமானவர்களே, இன்னார்தான் என்னுடைய மனைவி, இன்னார்தான் என்னுடைய கணவன் என்று ஒருவர் முடிவு எடுத்தால் அங்கே நிலைத்திருப்பார்கள். இல்லை எனில் அந்த பிரமாணிக்கம் இருக்காது. அதுபோலத்தான் கணவனுக்கும் மனிதனுக்கும் உள்ள நிலை. இதோ இரண்டாவது வாசகத்தில் பவுல் திருச்சபைக்கும் கிறிஸ்துவுக்கும் உள்ள நிலை என்றும் அதை ஒப்பிட்டு சொல்லுகிறார். அப்படிப்பட்ட ஒரு அழுத்தமான தன்மை என்பது, பழமொழி சொல்வார்கள் மீண்டும், அரசன் மெச்சியது அரசி. அந்த அரசி அழகானவளாக அரசனுக்கு தெரிந்தால் அவள் அரசி, அவ்வளவுதான். உலகத்தில் நிறைய பேர் சொல்லலாம், என்ன இப்ப சமீபத்துல கூட பாத்தீங்க அப்படின்னா இந்த தாஜ்மஹால் தான் காதலின் சின்னம் என்று எல்லோரும் பரிமாறிக்கொள்கிறார்கள். அது பச்சை குத்தினாலும் சரி அல்லது பொருள் பரிமாறிக்கொண்டாலும் சரி, காதல் காதல் வயப்படுதல் என்றால் தாஜ்மஹாலை கொடுவாக கொடுப்பார்கள். அப்போ என்ன காரணம் சொல்லுகிறார்கள்? மும்தாஜுக்காக ஷாஜஹான் இப்படிப்பட்ட ஒரு தாஜ்மஹாலை, அழியாத ஒரு நினைவு சின்னத்தை கட்டியிருக்கிறான். எனவே கம்ப்யூட்டர் இல்லாத காலங்களிலே தாஜ்மஹாலை மும்தாஜுக்காக ஷாஜஹான் கட்டினான் என்று சொல்லுகிற பொழுது, அப்ப மும்தாஜ் ஒரு பேரழகி, மும்தாஜினுடைய அழகென்ன, அவளுடைய அறிவென்ன, அதனால் அல்லவோ அவளால் ஆட்கொள்ளப்பட்ட ஷாஜகான் இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை செய்திருக்க வேண்டும் என்று சிறு வயதுகளிலே பலர் பல மேடைகளில் பேசியதை நானே கேட்டிருக்கிறேன். ஆண்டவருடைய அன்பு குழந்தைகளே, சமீபத்திலே இன்டர்நெட் காலம், ஆ, ஷாஜகான் மனைவி மும்தாஜினுடைய புகைப்படத்தை எடுத்து அது அந்த தூசி தட்டுகிற ஃபார்மில் இருப்பதை கம்ப்யூட்டர்ல கொடுத்து கொடுத்து உங்க போட்டோவையுமே, ஆ, ரொம்ப கரையான் அரிச்ச போட்டோ பிளாக் அண்ட் ஒயிட்டா கொடுத்தா கூட அதை கரெக்டாக கலர் கொடுத்து கொண்டு வந்துருவாங்க. கலர் கொடுத்து கொண்டு வந்து இந்த வாட்ஸ்அப்லையும் யூடியூப்லையும் இதுல ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம்னு எது எது இருக்கோ, இவர்தான் மும்தாஜ், இதோ தாஜ்மஹாலில் இருக்கிற அந்த உருவத்தை, அ, வடிவம் கொடுத்திருக்கிறோம் என்று பார்த்த யாருமே அந்த அம்மா நல்லா இருக்குன்னு சொல்லவே இல்லை. அந்த அம்மா கலரும் சைஸும் அது போட்டிருந்த நகைகளும் அதனுடைய அமைப்பு முறையும் பார்த்தீங்க அப்படின்னா ஆ, அது அவ்வளவு நல்லா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். எல்லாரும் சொல்றான், இந்த அம்மாவுக்காக இப்படி செஞ்சாங்கிறத இவ்வளவு பெருசா பேசி நம்ம ஏன்டா வாழ்க்கையை வீணாக்கணுங்கிற அளவுக்கு இது ஒரு விஷயமாகவே நம்மவர்கள் சொல்லுகிறார்கள். அரசன் வியந்தால் அவள் அரசி, அவ்வளவுதான். அங்கே அழகு இருக்க வேண்டும் என்பதற்காகவோ அறிவு இருக்க வேண்டும் என்பதற்காகவோ அல்லது ஏதோ ஒன்று இருக்க வேண்டும் அதெல்லாம் அல்ல. இந்த அரசனின் உள்ளம் தீர்மானிக்கிறது, இந்த அரசியின் உள்ளம் தீர்மானிக்கிறது, இவன் எனக்கு அரசனாய் இருக்க தகுதியுடையவன். எனவே ஆண்டவருடைய அன்பு குழந்தைகளே, இதைத்தான் இன்றைய வாசகங்கள் அழுத்தமாய் சொல்லிக்கொண்டே இருக்கின்றன. நீங்கள் தான் முடிவு செய்கிறீர்கள், யார் உங்கள் உறவு, யார் உங்கள் கடவுள், எது உங்கள் நிறைவு. போதும் என்பது ஒரு முடிவு. நீங்கள் எவ்வளவிலும் போதும் என்று முடிவு செய்ய முடியும். எவ்வளவு கிடைத்தாலும் பத்தலையே என்று ஏங்குகிறவர்களும் இந்த உலகத்தில் உண்டு. போதும் என்கின்ற வார்த்தை வெளியில் சார்ந்ததல்ல, எங்கிருந்தோ உங்களுக்குள் புகுத்தப்படுவதல்ல, நீங்கள் முடிவு செய்வது. அதுபோலத்தான் சந்தோஷம், மகிழ்ச்சி என்பது நாமெல்லாம் நினைச்சிட்டு இருக்கோம், யாராவது கொடுக்கணும், என்னைய சந்தோஷமா இருக்க விட மாட்டாங்க, ஏன்னா என்னைய புண்ணாக்குறாங்க, தொந்தரவு பண்றாங்க, என் பொருளை பறித்து கொண்டார்கள், அல்லது எனக்கு தர வேண்டியதை தரவில்லை, அதனால் எனக்கு மகிழ்ச்சி இல்லை. அப்ப மகிழ்ச்சி என்பது, சந்தோஷம் என்பது யாரோ எனக்கு கொடுக்க வேண்டும், அனுமதி கொடுக்க வேண்டும். ஒரு சேலையோ அல்லது ஒரு உடையோ அல்லது ஒரு வீடோ ஒரு நகையோ அல்லது ஒரு செல்போனோ அல்லது நான் நினைத்த காலேஜில் இடமோ அல்லது நான் நினைத்தது போல் வேலையோ கிடைத்தால் நான் மகிழ்ச்சி அடைவேன், கிடைத்தால் நான் நிம்மதி அடைவேன். அது பொய் மாயை. அந்த மாதிரி ஆட்கள் சொன்னவங்கள்ட்ட போய் லேசா உட்கார்ந்து பேசினா, இப்போ நிம்மதியா இருக்கீங்களா, சந்தோஷமா இருக்கீங்களா அப்படின்னா, ஆ, ஒரு வாரம் நல்லா இருந்தது, சந்தோஷமா தான் இருந்தது, போதும் நல்லா இருக்கு அப்படின்னு. ஆனா இங்க பாத்தீங்கன்னா இந்த கம்பெனியில இந்த இடத்துல நான் சேர்ந்த வேலைக்கு மவுஸ் இல்ல, இந்த காலேஜில் படிக்கிறேன், ஆனா இதை விட பாத்தீங்கன்னா அங்க வந்த பிறகுதான் தெரியுது மெட்ராஸ்ல, டெல்லியில, ஆ, வெளிநாட்டுல இப்படி ஒரு காலேஜ் இருக்கான், அங்க போயிருந்தா தான் சிறந்ததான். படிப்பா இருக்கட்டும், இதுவாக இருக்கட்டும், அல்லது எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், சந்தோஷம், மகிழ்ச்சி, நிறைவு, போதும் என்கின்ற மனம், இதெல்லாம் கமிட்மெண்ட் என்று சொல்லுகிறார்கள். நீங்கள் உங்களை அதற்கு ஆம் என்று அர்ப்பணித்தால் அது கிடைக்கும். நற்செய்தி வாசகத்துக்கு போவாங்க. இயேசு நிறைய போதித்தார், நிறைய சொன்னார். கூட இருந்த சீடர்கள் நிறைய பேர் இது அளவுக்கு மிஞ்சி போய்விட்டது, எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது, விலகிவிட்டார்கள். இயேசு சொல்கிறார், எப்பா நீங்களும் போனா போய்க்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, கூல்.
பேதுரு, எங்கே போவோம்? வாழ்வது இருக்கின்ற வார்த்தை, நான் உயிரோடு இருக்கணும்னா, ஐயோ நீ தாயா எனக்கு, உனக்கு நான் தாயா, நானும் போயிட்டோம்னா உன்னைய யாரையா காப்பாத்துவா? இயேசுவே நீங்க விவரம் இல்லாம பேசுறீங்க. எருசலேம் போகணும், பாடுபடணும், சாகணும், ரெண்டுக்கும் நம்ம அர்த்தம் எடுக்கலாம். அதாவது எனக்கு நீ தான், உனக்கு நான் தானே, நானும் போயிட்டோம்னா இயேசுவே உங்க நிலைமையை யோசித்து பாருங்க. பிரியமானவர்களே, இதுதான் கணவன் மனைவி உறவு என்பதோ, அல்லது அந்த பிரமாணிக்க உறவு என்பதோ, அல்லது அந்த கமிட்மெண்ட் என்று சொல்லப்படுகிற காரியம் என்பதோ, அதைதான் கடவுளுக்கும். என்னையா அந்த கடவுள், அதாவது சமீபத்தில் நடந்தது, அந்த எனக்கு தான் கடவுள் தான் எல்லாம் அப்படி இப்படின்னு சொன்ன ஒரு ஆள், ஒரு சம்பவம் ஒன்று நடந்தது, ஒரு சின்ன ஃபெயிலியர், அதுவும் பெரிய ஃபெயிலியர்ல முடி போகிற அளவுக்கு தான் வச்சுக்கோங்களேன். ஆனால் அந்த கடவுளுக்கு கண்ணே கிடையாது, காதே கிடையாது, இந்த ஆள்லாம் கடவுளா, இவனெல்லாம் நம்பி நான் இந்த மாதிரி வாழ்ந்துட்டேனே, என் வாழ்க்கையே வீணா போச்சே அப்படி என்று பேசிய ஒரு நபர் சமீபத்தில் என்னை சந்தித்தார். எனக்கு ஆச்சரியமாக இருந்தது, எப்படியா இப்படி உங்களால யோசிக்க முடியும்? பிரியமானவர்களே, கடவுள் நிலை, உறவு நிலை என்பது இன்பத்திலும் துன்பத்திலும் உடல்நலத்திலும் நோயிலும் ஏற்றத்திலும் தாழ்விலும் அவர் என்னோடு இருக்கிறார், நான் அவரோடு இருக்கிறேன் என்கின்ற நிலையை ஆன்ம நிலையாய் ஆன்ம உறவாய் ஏற்றுக்கொண்டால் தான் உண்டு. எனவே முதல் வாசகத்தில் அவன் சொல்றான், இதை யார் செய்வா அப்படின்னா தானியேலின் நண்பர்கள் செய்வார்கள். தானியேலின் நண்பர்களை தூக்கி அந்த எரியும் நெருப்புல போடுறதுக்கு முன்னாடி மன்னன் சொல்லுவாங்க, பாரு கடைசி சந்தர்ப்பம், சத்தம் போடாம அந்த ஆள் எனக்கு கடவுள் இல்லை, அவனுக்கு எனக்கும் டச் இல்லை அப்படின்னு சொல்லிட்டேன்னா உன்னை நெருப்புக்குள்ள போடலை. அழகாய் நண்பர்கள் சொல்வார்கள், வீட்டில் போய் வாசிங்க, மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது எங்க கடவுள் மீட்க வல்லவர், நான் யாரை நம்பிட்டு இருக்கனோ அந்த ஆளு எனக்கு சின்சியரான ஆளு, நான் அவனுக்கு சின்சியரான ஆள், அதனால அந்த ஆள் என்னைய கண்டிப்பா மீட்டுருவான், அதுல மாற்றமே கிடையாது. ஒருவேளை அவருக்கு மீட்க மனம் இல்லாமல் போனாலும் நான் மாறணும்னு அவசியம் இல்லை. அவன் என்ன நினைச்சிட்டு இருக்கானோ அந்த ஆளுக்கு ஒருவேளை என்னை மீட்கிறதுக்கு இப்ப விருப்பம் இல்லாமல் இருக்கலாம். அதுக்காக நான் நினைச்சிருந்தது, நான் வாழ்ந்த வாழ்க்கை முறை, நான் கொண்டிருந்த சிந்தனை முறை, நான் வச்சிருந்த பற்று பொய்ன்னு நீ சொல்லாத, நான் அப்படித்தான் சாவேன். இது தானியேலின் நண்பர்கள். யோபு அவன் மனைவியே சொல்லிட்டா, ஐயோ உனக்கு கொஞ்சமாச்சும் கூறு இருக்கா, போ, அந்த கடவுளை சபித்து விட்டு நீ பேசாம செத்துரு, போதும், வாழ்ந்தது போதும், சொத்து போச்சு, பிள்ளைங்க போச்சு, எல்லாம் போச்சு, எல்லாம் போச்சு, எல்லாம் போச்சு, கடைசியில் உன் உடம்பு பாரு நாற்றம் அடிக்கிறது, நோய், நாய்கள் வந்து நக்குது, என்னடா நீ மனுஷன், எப்படி வாழ்ந்தவன், இந்த ஊருக்குள்ள உனக்கு அசிங்கமா தெரியலையா, வெக்கமா தெரியலையா, பேசாம உன் கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டு செத்துற வேண்டியதானே. அப்போது யோபு சொல்லுகிறார், என்ன லூசு மாதிரி பேசிட்டு இருக்க, அந்த ஆள் கொடுக்கும் போதெல்லாம் வாங்கினேன், இப்ப இல்லைன்னு உடனே சண்டைக்கு போற, இது என்ன உறவு, இது என்ன நிலை? நோ, நான் அப்படி வாழ முடியாது, நான் இவனைத்தான் என்று தேர்ந்தெடுத்து விட்டேன், எனவே இந்த இறைவன் தான் நான் சாகும் வரை அப்படியே போயிட்டு போறேன், உனக்கு என்ன பிரச்சனை? பிரியமானவர்களே, நிறைய கதாபாத்திரங்கள் இருக்கின்றன. எனவே ஆழமான முறையிலே இந்த வாசகங்களை மீண்டும் ஒரு முறை இன்று வாசித்து தியானித்து சிந்திப்போம். ஆமேன்.